இன்னைக்கு பெரும்பாலான பெரியவங்க மீன்ஸ் பேரண்ட்ஸ், நான் எங்க அம்மா அப்பா பேச்ச கேட்டேன், ஆனா என் பிள்ளைங்க என் பேச்ச கேட்க மாட்டேங்குதுன்னு புலம்பி தள்ளிட்டு இருக்கிறோம். இதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? நம்ம அம்மா அப்பா கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கலன்னு, எனக்கு தான் எங்க அம்மா அப்பாட்ட இருந்து கிடைக்கல, ஆனா நான் உனக்கு எல்லாத்தையும் தருவேன் அப்படின்னு எது வேணும் எது வேண்டான்னு ஒரு பவுண்டரியே இல்லாம நம்ம அவங்கள கண்டிக்காம வாரி வாரி கேட்கறதையெல்லாம் வழங்கிட்டு இருக்கோம் பாத்தீங்களா? அதுதாங்க ரீசன். நம்ம பெரியவங்களுக்கு நமக்கு கொடுக்க தெரியாம இல்ல, கொடுக்க முடியாம இல்ல, ஆனா எது வேணும் வேண்டான்னு அலசி கொடுத்தாங்க. வாழ்க்கையில நிறைய அத்தியாவசியங்களை நம்மளை உணர்ந்துக்க வச்சாங்க. ஆனா நம்ம அதை ரைட் வேல எடுக்காம, நம்ம பெரியவங்க நம்மளுக்கு கொடுக்கல, நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்னு அவங்கள நம்ம குட்டிச்சுவராக்கிட்டோம்.